இருந்தவன். அப்பொழுது என்னிடம் நீச்சல் பழகுவதற்காகவும் ஸ்விம்மிங் பண்ணுவதற்காகவும் அங்கே வருகை புரிந்திருந்தார். நான் பயிற்சி அளித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருப்பார். இரண்டு பேரும் பயிற்சி முடித்த பிறகு பேசிக் கொண்டிருப்போம். பயிற்சியினுடைய சுவாரஸ்யங்கள், பழக்க வழக்கங்கள், அதில் ஏற்படுகின்ற இன்னல்களை பற்றியெல்லாம் பேசிக் கொண்டிருப்போம். ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருப்பார். அதன் மூலம் உருவான கதை தான் இந்த சிங்கப்பெண்ணே என்று நினைக்கின்றேன். அப்படியாக பழக்கப்பட்ட நாங்கள் அப்பொழுது என்னிடம் சர்வதேச போட்டியிலே பங்கு பெற்ற பல நீச்சல் வீராங்கனைகள் பயிற்சி பெற்றுக் கொண்டிருந்தார்கள். உதாரணமாக சொல்லப்போனால் குற்றாலீஸ்வரன் எல்லாருக்கும் தெரியும். நீச்சல்னா குற்றாலீஸ்வரனை தெரியாதவங்க இருக்க முடியாது. இந்த சின்ன வயசில், அதாவது 14 இயர்ஸ் அந்த boy, the youngest boy in the world, 1 இயரில் பார்த்தீங்கன்னா 8 சேனல் பார்க் ஸ்ட்ரீட், அதாவது Talaimannar to Rameswaram English channel, அதுமாதிரி ஒரு வருஷத்துக்குள்ளே 8 சேனலை கிராஸ் பண்ணி இந்திய அளவிலான சிறந்த விளையாட்டு வீரர்களுக்கான பரிச பதக்கமான அர்ஜுனா விருது பெற்றவர். இன்னொருத்தரையும் சொல்லணும், நிஷா மெல்லட். அவர் நல்ல சிறந்த நீச்சல் வீராங்கனை. அவர் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து ஒலிம்பிக்ஸ் போன பெண் ஸ்விம்மர், அதாவது கேர்ள் ஸ்விம்மர், தமிழ்நாட்டிலேருந்து போன நிஷா மெல்லட் இருந்திருக்க ஸ்விம்மிங் குரூப்பில் இருக்கவங்களுக்கு தெரியும். அவளும் அர்ஜுன் அவார்டு விருது வாங்கினவங்க. அது இந்த ஷெனாய் நகர் நீச்சல் குளத்திலேயே நானும் சதீஷும் பேசி கொண்டிருக்கும் போது அவர்களெல்லாம் அங்கே ப்ராக்டிஸ் பண்ணி கொண்டிருந்தார்கள். இந்த குறிப்பாக சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய டாட்டர் ஐஸ்வர்யான்னு, அவர் ஒரு சர்வதேச போட்டியிலே பதக்கம், வெள்ளி பதக்கம் பெற்றவர். இந்த விளையாட்டிலே பெண்களுக்கு எவளர்கள் இடர்பாடுகள், எப்படி பேசப்படுகிறார்கள், அதுவும் குறிப்பாக நீச்சலிலே நீச்சலோடை அணிந்து பழக வேண்டும், அதில் ஏற்படுகின்ற இன்னல்கள், பெற்றோர்கள் அனுப்பித்தர கூட தாத்தா பாட்டிக்கெல்லாம் போக விட மாட்டாங்க ஸ்விம்மிங்க்கு. என்னப்பா அந்த பொம்பளை பிள்ளையை போட்டு இப்படி வார்த்தை எடுக்கிறீங்க, இதுமாரி ட்ரெஸ் எல்லாம் நமக்கு தேவையா, இப்படியெல்லாம் பண்ணி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு. நானும் பட்டிக்காடான கிராமம் சொல்லுவாங்கல்ல, கிராமத்துலேருந்து வந்தேங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாட்டி என்னுடைய மகள் சர்வதேச போட்டியிலே வெற்றி பெற்று வெள்ளி பதக்கம் பெற்று தமிழகத்திற்கு வந்திருக்கார். 3 முறை முதலமைச்சருக்கான விருது பெற்றவர். அப்பொழுது பார்த்தீங்கன்னா சில்வர் மெடல் வாங்கிட்டு வந்தாச்சு. தினத்தந்தி பேப்பரில் பார்த்தீங்கன்னா தமிழக வீராங்கனை ஐஸ்வர்யாவுக்கு வெள்ளி பதக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தினமலரில் பார்த்தீங்கன்னா, இப்போ டீ கடையெல்லாம் தூங்கும் தினமலர் பத்திரிகை, தினமலர், தினத்தந்தி அப்படின்னு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்விம்மிங் காஸ்டியூமோட என்னுடைய பொண்ணு படத்தை போட்டு தமிழக வீராங்கனை ஐஸ்வர்யா தங்கப்பதக்கம் வென்றவர் அப்படின்னு போட்டிருந்துச்சு. எங்கள் ஃபேமிலிக்குள்ளே என்னப்பா உங்கள் பொண்ணு டீ கடையெல்லாம் தொங்கிட்டு இருக்கா காஸ்டியூமோட, அது காஸ்டியூமோடன்னு கூட சொல்லலை, ஸ்விம்மிங் காஸ்டியூம் சொல்ல, உங்களோட பொண்ணோட போட்டால் ஜட்டியோடு தொங்கிட்டு இருக்க டீ கடையிலெல்லாம் அப்படின்னு ஏளனமாக பேசினாங்க. ஆனால் அப்போ படிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா 11th standard. திருப்பி முயற்சி பண்ணி சர்வதேச போட்டியிலே பங்கு பெற்று முதலமைச்சர் நீ என்ன படிக்க போகிறேன்னு கேட்டாங்க. நான் இன்ஜினியரிங். ஏன் மெடிக்கல் படிக்கலாமே, எனக்கு மெடிக்கல் பிடிக்கலன்னு சொல்லியாச்சு. உனக்கு சீட்டு கொடுக்க போகிறேன், மெடிக்கல் வேண்டான்னு சொல்லியாச்சு. என் டாக்டர் இன்ஜினியரிங் படிக்கணும், எந்த இதில் படிக்கலாம், அண்ணா யூனிவர்சிட்டியில் படிக்கணும். ஓகே, என்ன சீட்டு வேணும், கொடுத்தாச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த தடைகள்லாம் தாண்டி வரணும். வந்த பிறகு தான் இதுமாரி சான்ஸ் எல்லாம் கிடைக்கும். படித்து முடிச்சாச்சு, மத்திய அரசுல வேலை நல்லா இருந்தாச்சு. அது ஒரு சிங்கப்பெண் மாரி தான். அது அந்த நேரத்தில் நினைவு கூறுகிறேன். மற்றும் பார்த்தீங்கன்னா இந்த போட்டியானது சார் சொன்னது மாரி இப்போ வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஸ்விம்மிங் பூல் உருவாகிருக்கு இப்போ. அதனால் பெற்றோர்கள் அனைவரும் தன்னுடைய பிள்ளைகளை விளையாட்டிலே ஈடுபடுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த படம் எடுத்த சிங்கப்பெண்ணை படம் எடுத்த சதீஷ் அவர்கள் ரொம்ப சிரமப்பட்டு எடுத்திருக்கார். ஒவ்வொரு இடத்துக்கும் நடந்து போகிற ஒவ்வொரு மீட்டுக்கும் எங்கெங்கே ஸ்விம்மிங் மீட்டு நடக்குது, எப்படி அவங்களோட பற்றி பேசணும், எப்படி எப்படி அவங்களோட இதை பற்றி பேசி பேசி கிட்டத்தட்ட சொல்லப்போனால் பல 2-3 ஆண்டுகளாக ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்கார். இந்த படம் வந்து நல்லா வந்திருக்கு. நான் அதை பார்த்ததால எனக்கே ஒரு பிரமிப்பாக இருக்கிறது. பாடல்கள் எல்லாம் பாடல் ஆசிரியர்கள் அப்படி வந்திருக்கு. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த படம் சிறந்த முறையிலே வெளிவந்து எல்லா பாராட்டுதலையும் பெற வேண்டும் என்று இந்த ஊடக நண்பர்கள் மற்றும் செய்தி.